பாரத் மாதா கே. மாநில செயலாளர் அண்ணன் கோ வெங்கடேசன் அவர்கள் வந்துவிட்டார்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா.
ஏய், எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்க, தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி போங்க. இன்னும் நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆக லேட் ஆகும். கொஞ்சம் எல்லாம் பின்னாடி. மண்டல தலைவர்
திருடி தின்னும் திமுக அரசு, திவாலாகும் அறநிலையத்துறையே, வாயடக்கி கலந்துக்குவாங்க பூஜையில திமுகவின் முகத்திரை விதிகிறோம்.
அந்த அறநிலைத்துறை அறம் கட்டி இருக்கக்கூடாது. உண்டியில போடுற காசு பல ஆயிரம் கோடி பணம். இன்னும் என்ன நடக்குது? யார் எடுத்து சாப்பிடுறான்? நான் முதலே சொன்னேன், 1000 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, 55 கோடி செலவு பண்ணிருக்கிறாங்க. மீதி பணம் எல்லாம் என்ன ஆச்சு? மக்கள் அந்த கோவிலுடைய வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை என்ன ஏமாத்தினா எல்லாம் இவன் கொள்ளடிச்சிருக்கிறான். பல ஆயிரம் கோடி ரூபாய் இவங்க என்ன பண்ற, இனோவா வாங்குறதுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கும் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை மாற வேண்டும். எல்லா மக்களும் இறைவனை தரிசிக்க வேண்டும். இறைவனை தரிசிக்கும் போது அந்த கட்டளை இந்த கட்டை அது இதுன்னு சொல்லிவிட்டு மக்களை ஏமாற்றக்கூடாது. ஒரு கோவிலுக்கு போனா என்ன, ஆண்டவனை பார்க்க போறோம். அதுல என்ன பண்றாங்க, என்ன சொல்றது, ஸ்பெஷல் தரிசனம், அந்த தரிசனம் அதிகார கூட்டு வர வேண்டியது, அவங்களுக்கு உண்டான ஏற்பாடு பண்றது. சாதாரண மக்களை இம்சிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த அலுவலகங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுக்கு இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அமைச்சரே உடனடியாக அவர் ராஜினாமா செய்ய வேண்டும். அப்பதான் இந்த சூழ்நிலை மாறும் என்று கூறிக்கொண்டு வரக்கூடிய காலங்களில் எவனாக இருந்தாலும் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் நிச்சயமாக நாங்கள் எதிர்ப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கே.
அனைவரும் ஓரமாக வாங்க, வண்டியில ஏறுங்க. வாங்க வாங்க, வண்டியில ஏறுங்க.
நமது காரியகர்த்தர்கள், முக்கிய காரியகர்த்தர்கள் இந்த வாட்டர்.
எல்லாரும் ஏறுங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.